காற்றும் நுழைய இடமின்றி, காற்றும் நுழைய இடமின்றி கண்மணி நெஞ்சில் நீ வேண்டும். காற்றும் நுழைய இடமின்றி கண்மணி நெஞ்சில் நீ வேண்டும். திருவடி நிழலே தஞ்சம் என நான், திருவடி நிழலே தஞ்சம் என நான் உருகி கிடக்கும் நிலை வேண்டும். காற்றும் நுழைய இடமின்றி கண்மணி நெஞ்சில் நீ வேண்டும். திருவடி நிழலே தஞ்சம் என நான் உருகி கிடக்கும் நிலை வேண்டும். பார்க்கும் போகுவில் எல்லாமே, பார்க்கும் போகுவில் எல்லாமே பாவை உன் திரு முகம் வேண்டும். பார்க்கும் போகுவில் எல்லாமே பாவை உன் திரு முகம் வேண்டும். கேட்கும் ஒலிகள் எல்லாமே உன்றன் திரு புகழாய் வேண்டும். பார்க்கும் போகுவில் எல்லாமே பாவை உன் திரு முகம் வேண்டும். கேட்கும் ஒலிகள் எல்லாமே உன்றன் திருப்புகழாய் வேண்டும். காசியம் போலிக்க வர வேண்டும். காசியம் போலிக்க வர வேண்டும். கற்பகமே சக வேண்டும். காசியம் போலிக்க வர வேண்டும். கற்பகமே சக வேண்டும். நாற்றிசையும் மனம் ஓடாமல் நாயகியே நீ அதில் வேண்டும். நாற்றிசையும் மனம் ஓடாமல் நாயகியே நீ அதில் வேண்டும். நாற்றிசையும் மனம் ஓடாமல் நாயகியே நீ அதில் வேண்டும். திருவடி நிழலே நின் திருவடி நிழலே தஞ்சம் என நான் திருவடி நிழலே தஞ்சம் என நான் உருகி கிடக்கும் நிலை வேண்டும். திருவடி நிழலே தஞ்சம் என நான் உருகி கிடக்கும் நிலை வேண்டும். காற்றும் நுழைய இடம் இன்றி காற்றும் நுழைய இடம் இன்றி kavinaya நெஞ்சில் நீ வேண்டும். திருவடி நிழலே தஞ்சம்.